இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் திரைப்படத்துறையில் இரண்டு நடிகைகளுடைய நம்ம வந்து இரண்டு நடிகைகள் நடிப்புத்துறையில் ஈடுபட்டிருந்தாங்க. அவங்களுடைய நிகழ்வுகளை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது நடிகை தேவயானி, நடிகை வனிதா, இரண்டு நடிகைகளுடைய நம்ம வந்து ஒப்பிட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நடிகை வனிதா இன்றைக்கி பூரா சமூக வலைதளத்துலேருந்து எல்லாத்துலேயுமே ஃபேமஸ் ஆகி வர்றாங்க. அதே நேரத்தில் நடிகை தேவயானி, இவங்க ரெண்டு பேரையும் நம்ம ஒப்பிட்டு என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய நடிகை நடிகை தேவயானி. இப்போ நடிகை தேவயானி பார்த்திங்கன்னா ஒரு காதல் திருமணம் செய்து கொண்டவர். அதே நேரத்தில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இயக்குனர் ராஜகுமாரன் அப்படின்னு ஒருத்தர் வந்து அவங்க வந்து காதல் திருமணம் செய்து கொண்டு திருமண வாழ்க்கை நடத்தி வந்தவர். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10, 15, 18 வருஷம் ஆகப்போகுதுன்னு நினைக்கிறேன் அவங்க கல்யாணம் முடிஞ்சு. அவங்க திருமணத்துக்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கு என்னன்னு பார்க்க எந்த வித சர்ச்சையும் இல்லை, அழகாக போய்கிட்டு இருக்கு. அவங்க வந்து சினிமா துறையில் வந்து எந்த வித ஒரு ஆபாசம் இல்லாத ஒரு நடிகை, ஒரு குடும்ப பாங்கான வேடம், எந்த வித ஆபாசம், முகம் சுளிக்கிறக்கூடிய எந்த வித காட்சிகள் எதுலேயுமே அவங்க நடிக்கிறது கிடையாது. ஒரு இன்றைக்கும் தாய்மார்கள் மத்தியில் நடிகை தேவயானி அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல பேர் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அரைகுறை ஆடைகள் அணிவது கிடையாது, கவர்ச்சியாக அணிவது கிடையாது. அதே நேரத்தில் ரொம்ப டீசெண்டாக ஒழுக்கமாக இருக்கக்கூடிய நடிகை தான் தேவயானி. இயக்குனர் ராஜகுமாரன் அவங்க வந்து கல்யாணம் பண்ணி 2 பெண் குழந்தைகள், ஒரு திருமணம் தான். இன்றைக்கி நடிகைகள்னு பார்த்தீங்கன்னா பல பேர் விவாகரத்து ஆயிடுவாங்க. அதே நேரத்தில் டைவர்ஸ் அதிகமாக பண்ணுவாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஆனால் அதுக்கு விதிவிலக்காக நடிப்புத்துறையிலே இருக்கக்கூடிய இயக்குனரை கல்யாணம் பண்ணி நடிகை தேவயானி இன்றைக்கி வரைக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் ஒரு அழகாக போய்கிட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய மகள் ஒரு 15, 16 வயது இருக்கும் அவங்களுடைய மகள். அந்த மகளை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்து ஒரு பாட்டு போட்டி நடைபெறுது. அந்த போட்டியில் வந்து மகளை வந்து பங்கு விடுறாங்க. அந்த பிள்ளை வந்து பாடுது, சினிமா பாடல்களை பாடுது. அவ்வளோ ஒரு பார்ப்பதற்கே அவ்வளோ ஒரு ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குது. அது அவங்க மகளை பார்க்குறதுக்கு, தேவயானி மேடத்தை பார்க்குறதுக்கும் நல்ல ஒரு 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 பார்க்குறதுக்கு ஒரு ஒழுக்கமான குடும்பம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நீட்டாக இருக்கிறாங்க. எந்த வித இதுவும் இல்லை. அப்போ நடிப்புத்துறையில் இருக்கிற தேவயானி பாருங்கள், அதே நடிப்பு துறையில் தான் இன்றைக்கி வந்து ஊடகத்துறையில் வந்து மகளை வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஒரு பாடகருக்கு பாட்டு போட்டி நிகழ்ச்சிக்கு விட்டு உன்னுடைய திறமையில் நீ மெதுவாக வா அப்படின்னு சொல்லி விட்றாங்க. இது வந்து இப்போ சமூக வலைதளத்தில் எல்லோரும் பாராட்டுறாங்க. பரவாயில்ல, ஒரு அம்மா மகள் அப்படி ரெண்டு பேரும் பார்த்தாலும் ரொம்ப நீட்டாக டீசெண்டான இருக்குது. இதுதான். இப்போ அப்படியே இந்த பக்கம் பார்ப்போம். நடிகை வனிதா விஜயகுமார் இவங்க எப்படி அப்படின்னு பார்க்கும்போது மக்களுடைய பார்வையில் ஒரு 3 திருமணம் முடித்திருக்கிறாங்க இவங்க வரிசையாக. முதல் திருமணம் விவாகரத்து, ரெண்டாம் திருமணம் விவாகரத்து, மூன்றாம் திருமணம் விவாகரத்து, 3 திருமணம் முடிச்சிட்டாங்க. இப்போ அவங்களுடைய மகளை வந்து நடிப்பு துறையில் இறக்கி விட்ருக்காங்க. இப்போ நடிகை வனிதா விஜயகுமார் பார்த்தீங்கன்னா மிகவும் ஆபாசமான உடை இப்போ வந்து உடுத்துறாங்க. வயது 40 ஆயிடுச்சு, அந்த வயசுக்கு ஏற்றுன உடை கிடையாது. அவங்க மகள் வந்து இன்றைக்கி வந்து இன்னும் மேஜரே ஆகலைன்னு நினைக்கிற, ஒரு 18 வயசு கூட இல்லை அந்த பிள்ளைக்கு. மகளை வந்து இன்றைக்கி வந்து நடிப்பு துறையில் இறக்கி விட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அவ்வளோ ஒரு ஆபாசமாக உடை அணியுது. இப்போ ஒரு பத்திரிக்கை நிருபர் கூட கேட்குறாரு, என்ன உங்களுடைய மக வந்து இப்படி இடுப்பை காட்டி சேலை அணியுது அப்படின்னு கேட்டால் அதுக்கு என்ன விளக்கம் சொல்லுது? குஷி படத்தில் வந்து நடிகை ஜோதிகா வந்து இடுப்பை காட்டி தான் ஃபேமஸ் ஆனாங்க. இன்றைக்கி என் மக வருது, வந்துட்டு போதுமே காட்டிட்டு இதனால் என்ன தப்பு இருக்குது, பார்க்குற பார்வையில் தான் தப்புன்றாங்க. அது இன்னும் ஒரு 18 வயசு கூட ஆகலை குழந்தைக்கு, அதுக்குள்ளே நடிப்பு துறையில் இறக்கி விட்டு உங்களுக்கு என்ன பணமா இல்லை? ஒரு பெரிய நடிகருடைய மகள் விஜயகுமார் மஞ்சுளா, அவங்க அப்பா அம்மாவும் நடிகர் நடிகை தான். அவங்க பாருங்கள், அவங்களுடைய மக தான் இது, அது மூத்த மக. இன்றைக்கி பாருங்கள், எல்லோரு கூடயும் சண்டை, அப்பா அம்மா கூட சண்டை, 3 திருமணம். அது மாதிரி ஒரு சில பேர் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்க செய்கிற தவறை வந்து கேட்கவே மாட்டாங்க. ஒரு தவறு நடந்துருச்சுன்னா மேலும் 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 தவறு பண்ணுவாங்க. அதுக்கு உதாரணம் தான் அக்கா வனிதா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இவங்க போகிற பாதை சரி தவறு இல்லை, இருந்தாலும் ஒரு அளவு வேணாமா? 3 திருமணம் நடத்திருக்கீங்க, அது விவாகரத்து. அதே நேரத்தில் நீ வருங்காலம் எப்படி போகணும், நம்மளுடைய பிள்ளைகளுக்கு என்ன மாதிரி சொல்லிக் கொடுக்கணும் கிடையாது. பிள்ளையும் கொண்டு வந்து இந்த மாதிரி சினிமா துறையில் ஆபாசமாக இறக்கி விட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போயே ரொம்ப ஆபாசமாக உடை அணிந்து கவர்ச்சியாக சினிமா துறையில் இறக்கி விடுறாங்க. இது வந்து பொதுமக்களாக ரசிகராக நம்மளுக்கு வந்து இது வந்து ஒரு மன வருத்தத்தை தான் ஏற்படுத்துது. இன்றைக்கி தேவயானி பாருங்கள், அதே நடிகை தான், அதே நடிப்பு துறையில் தான் இருக்காங்க. மகளை எப்படி ஒரு பாட்டு நிகழ்ச்சி, ஒரு நீட்டாக டீசெண்டான உடை. இப்போ இந்த நம்ம வீடியோவிலே பாருங்கள், போட்டா போட்டிருக்கோம், 2 பேருடைய போட்டாவுமே பாருங்களேன், எவ்வளோ ஒரு கவர்ச்சியாக அப்படி. இது வந்து வருங்காலத்தில் வந்து வனிதா அவர்களுக்கு வந்து 4 பேர் சொல்லணும், போதுமா உன்னோட போதுமா இதோட நிறுத்திக்கமான்னு சொல்லாமல் மகளை இறக்கி விட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இளையராஜா வந்து மியூசிக்கு வந்து அவர் வந்து கிரெடிட் கேட்டிருக்காரு. அதுக்கு இந்த அம்மா சொல்லுது, இளையராஜா மயன் வந்து என்னை காதல் பண்ணார் அப்படின்னு. எந்த மயன்னு கேட்டால் சொல்ல மாட்டேன்றது. அடுத்து நடிகர் விஜய் வந்து எனக்கு லவ் லெட்டர் கொடுத்தாருன்னு சொல்லுது. எல்லா பேரும் காதலிச்சார் காதலிச்சார் காதலிச்சாருன்னுது. 3 திருமணம். இப்போ குழந்தையும் பார்த்தீங்கன்னா இப்படி ஆபாசமாக உடை அணிந்து சினிமா துறையில் கவர்ச்சிகரமாக நடிக்க வருது. இது எங்கே போய் முடியும்னு தெரியலை. அதாவது தாயை போல் தான் பிள்ளை இருக்கும், நூலை போல் சேலை, தாயை போல் பிள்ளை அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் முந்தியெல்லாம் ஒரு வீட்டில் பெண் எடுக்கணுனாலும் பெண் கொடுக்கணுனாலும் அவங்களுடைய தாய் தந்தையரை பார்ப்பாங்க, எப்படி இவங்க ஒழுக்கமானவங்களா, எந்த மாதிரி இருக்காங்க, எந்த மாதிரின்னு. அது நடிகை வனிதா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் வந்து என்னுடைய வாழ்க்கை ஸ்டைல் இப்படித்தான், நான் வந்து சுதந்திரமாக இருக்கணும் சுதந்திரமாக இருக்கணும்னு சொல்லி தன்னுடைய தவறுகளை தொடர்ந்து நியாயப்படுத்துகிற நோக்கத்திலே தான் அவங்க வந்து போகிறாங்க. இது வந்து முற்றிலும் தவறு. அதாவது வருங்காலத்தில் நீங்கள் ஒரு பெண் குழந்தை வச்சுருக்கீங்க, எப்படி எப்படி ஒழுக்கமாக வளர்க்கணும் அப்படி. அதே நேரத்தில் இவருடைய வனிதாவுக்கு ஒரு ஆம்பளை பையன், அந்த பையனை வந்து முதல் கணவர் வளர்க்குறாரு, அவரும் சினிமா துறையில் வர்றதாக சொல்கிறாங்க. அதனால் பெண் குழந்தைகளை வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும், ஆடை விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது போன்ற கவர்ச்சிகரமான சினிமாக்களை நடிக்க வைக்க தவறு. பொதுமக்களாக ரசிகராக நம்ம ஒரு கருத்து சொல்கிறோம், வருங்காலத்தில் திருத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் தன்னுடைய தவறு நியாயப்படுத்துவது என்பது தவறான விஷயம். அதனால் நடிகை வனிதா அவர்கள் வந்து அவருடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது நம்முடைய கருத்து. அது அவங்களுக்கு எப்படியோ என்ன, நம்ம சொல்கிறோம், ஒரு சகோதரியாக நினச்சி நம்ம சொல்கிறோம். ஒன்று தேவயானி பாருங்கள், எந்தவித இது வரைக்கும் எந்த வித விமர்சனங்களும் எதுவுமே வரலை. அனைத்து பொதுமக்களிடமும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு சுமூகமான ஒரு நட்புறவோடு இருக்கிறாங்க. எந்தவித முகம் சுளிக்கக்கூடிய ஆபாசங்கள் எதுவுமே படங்கள்லேயோ எதுலையுமே கிடையாது. அதனால் ரெண்டையும் நம்ம ஒப்பிட்டு பார்த்துருக்கோம். பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள். வரக்கூடிய நாட்களில் எப்படி மாற்றம் எதுவும் தெரியுதான்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.